குடி மட்டும்தான் வாழ்க்கைன்னு இருந்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? அது மட்டும் இல்லைன்னா இவங்க ரேஞ்சே வேற. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஜய் சேதுபதி. பல வருஷங்களா கஷ்டப்பட்டு சினிமாவுல ஹீரோ வாய்ப்பை வாங்கினவர் தான் விஜய் சேதுபதி. ஆரம்பத்துலலாம் கூட்டத்துல ஒருத்தனா அடியாளா சைட் கேரக்டர் மட்டும்தான் இவர் நடிச்சிட்டு இருந்தாரு. பட் எந்த டைம்ல ஹீரோ ஆனாரோ அதுக்கப்புறமா எக்கச்சக்க பெயர் மற்றும் புகழ் இவருக்கு கிடைச்சிச்சு. அந்த டைம்ல தான் விஜய் சேதுபதி குடிப்பழக்கத்துக்கு கொஞ்சம் ஓவரா அடிமையாயிட்டாருன்னே சொல்லலாம். இடைக்கு கூட ரொம்ப குண்டாகிட்டு வெயிட்லாம் போட்டுக்கிட்டு பாக்குறதுக்கே மனுஷன் டிஃப்ரெண்டா இருந்தார்ல. தொடர்ந்து படங்கள் வேற ஃபிளாப் ஆயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல தான் விஜய் சேதுபதி எப்ப பார்த்தாலும் குடி குடின்னு இருந்திருக்காரு. பட் ஒரு கட்டத்துல அவரோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த பழக்கத்தை விட்டதுக்கு அப்புறமா தான் ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தொடர்ந்து எல்லா படத்துலயுமே கமிட் ஆயிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தமிழ் தாண்டி பாலிவுட்ல கட்ரினா கைஃப் கூடயே மனுஷன் நடிச்சுட்டு வந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விமல். விமல் கண்டிப்பா எல்லாருக்குமே ஃபேவரேட் ஆக்டரா இருப்பாரு. மேக்சிமம் இவரை ஹேட் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. களவாணி படத்துல நடிச்சதின் மூலமாவே ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாரு. சிவகார்த்திகேயன் எப்படி வளர்ந்து வந்தாரோ அதே மாதிரி தான் விமலும் ஆரம்ப காலகட்டத்துல ஒரு வெற்றி ஹீரோவா பார்க்கப்பட்டாரு. இன்னைக்கு அவர் நல்லா இருந்திருந்தார் அப்படின்னா சிவகார்த்திகேயன் ரேஞ்சுக்கு விமல் வந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ரேஞ்சுக்கு வர வேண்டிய விமல் குடிப்பழக்கத்தால சில காலம் சினிமா விட்டே விலகி இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அவர் சூஸ் பண்ண எல்லா ஸ்கிரிப்டுமே படு மோசம். விமல் குடிப்பழக்கத்துல அதிகமா இருந்ததுனாலேயே சினிமா பக்கம் அதிகமா கவனத்தை செலுத்தவே இல்லை. சரியான ஸ்கிரிப்டை சூஸ் பண்ண வேண்டிய சமயத்துல மனுஷன் குடிச்சுக்கிட்டே சினிமாவை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா திரும்பி வரும்போது சினிமா அவரை கண்டுக்கல. இப்பவுமே ஒரு வெற்றி படம் கொடுக்க போராடிட்டு தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. இப்ப இருக்கக்கூடிய மேக்சிமம் யங்ஸ்டர்ஸ் ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா? சிம்புவோட லைஃப்ல நடந்த மாதிரி ஒரு கம்பேக் என்னோட லைஃப்லயும் நடந்துராதான்னு ஆசைப்படுறாங்க. சினிமாவுல அடுத்தடுத்த தோல்வி படங்களை கொடுத்து சிம்பு அதுக்கப்புறமா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அவரோட பர்சனல் லைஃப்லயும் எக்கச்சக்க பிரச்சனை வந்து வெயிட்லாம் உடம்புல அதிகமா போட்டு பாக்குறதுக்கே ஒரு மாதிரி அசிங்கமா மாறிட்டாருன்னு சொல்லலாம். இனி சிம்பு அவ்வளவுதான், இனி அவருக்கு கம்பேக்கும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. மனுஷனை சினிமா விட்டு மொத்தமா ஒதுக்கி வைங்கப்பா அப்படின்னு சிம்புவை ஓரம் கட்டி தான் வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஒரே வருஷத்துல முப்பது கிலோக்கு மேல வெயிட்டையும் குறைச்சி மாநாடு அப்படின்ற படத்தையும் கொடுத்து மனுஷன் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கம்பேக்கை கொடுத்தாரு. இப்போ தக் லைஃப் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், சிம்புவோட ரேஞ்ச் எங்கேயோ போயிடும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய். ஜெய் குடிப்பழக்கத்துக்கு இந்த அளவுக்கு அடிமையானதுக்கு மிகப்பெரிய காரணமே அவரோட பிரேக்கப் தான். எங்கேயும் எப்போதும் படத்துக்கு அப்புறமா தமிழ் சினிமால ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட நடிகர்கள்ல ஜெய்யும் ஒருத்தர். ஆனா இவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதுனால அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைச்சுமே இவர் அதை சரியா பயன்படுத்தல. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வழி இல்லாம மொக்க மொக்க ஸ்கிரிப்ட்ல நடிச்சு படம் எல்லாமே பிளாப் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா அஞ்சலியும் ஜெய்யும் ஒன்னா இருக்கும்போது அவர் எப்பவுமே சினிமா பக்கம் அதிகமான கவனத்தை செலுத்தி அஞ்சலியும் அதுக்கு சப்போர்ட்டா இருந்து நல்லா வளர்ந்துட்டு வந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அவரோட சினிமா கெரியரே தொலைச்சிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவருக்கு குடிப்பழக்கம், புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னு அவரே ரசிகர்கள் கிட்ட வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
பில்லா படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படியே போனா சினிமா வாழ்க்கை கந்தலாயிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ரஜினிகாந்த் அப்பவே படிப்படியா குறைச்சி ஆன்மீகத்துல அவரை ஈடுபடுத்த ஆரம்பிச்சாரு. எப்போ ஆன்மீக பக்கம் ரஜினிகாந்த் அதிகமா போனாரோ அப்போல இருந்து அவர்கிட்ட இருந்த எல்லா கெட்ட பழக்கத்தையும் அவர் கொஞ்சம் கொஞ்சமா விட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ரஜினிகாந்துக்கு டவுன்ஃபாலே கிடையாதுன்னு சொல்லலாம். அவரோட படங்கள் மொக்கையா இருந்தாலும் அவரோட வசூல் என்னைக்குமே குறைஞ்சது கிடையாது. அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும் மூன்று தலைமுறைகளுக்கு மேல நம்பர் ஒன் ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காரு. ரஜினிகாந்த் ஒரு மேடையில ஓப்பனா சொல்லியிருப்பாரு, எனக்கு அந்த குடிப்பழக்கம் மட்டும் இல்ல அப்படின்னா இப்ப இருக்கிற ரஜினிகாந்தோட லெவலே வேறன்னு.